பாருங்க, நம்ம பாண்டி பசங்களோட தான் இன்னைக்கு நம்ம சுருக்கு மடிக்கு போறோம். இன்னைக்கு எழுபது பேர் இன்னைக்கு நாங்க மொத்தமா கடலுக்கு போறோம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட். பாருங்க, நம்ம பாண்டி பசங்களோட தான் இன்னைக்கு நம்ம சுருக்கு மடிக்கு போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சுருக்கு மடி போறேன். எப்படி எப்படி ப்ராசஸ் கூட நம்மளுக்கு தெரியாது, பாத்துக்கிறோங்க. எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்களை பாத்துக்கிறோங்க. இப்ப நம்ம போறது வந்து ஆத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கடலுக்குள்ள போய் சேரல. அதனாலதான் அங்க பாருங்க கொஞ்சம் கூட மாசா இல்லாம இருக்கு. நம்ம ஊர்ல எத்தனை பேர் கடலுக்கு போவோம்? மேக்ஸிமம் வந்து ஒரு போட்ல மூணு பேரா கடலுக்கு போயிருக்கோம், ரெண்டு பேரா போயிருக்கோம். நார்மலா ஒரு ஆறு மணிக்கு வந்து ஒரு நாலு பேர் போவோம். மீன் மணின்னு சொல்ல போனா ஒரு எட்டு ஒன்பது பேர் போவோம். ஆனா இங்கே நம்மளோட இன்னைக்கு கடலுக்கு வர்றவங்க மொத்தம் எண்ணிக்கை பார்த்தோம்னா எழுபது பேர் இன்னைக்கு நாங்க மொத்தமா கடலுக்கு போறோம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்னா இவ்வளவு ஆட்களோட மொத்தமா கடலுக்கு போறது. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போது. முழுசா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம Kadalrasa ல சுருக்குமடி வீடியோக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதாவது பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம ஆத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆத்துல இருந்து கடலுக்குள்ள போகும்போது பார்ப்போம். ஆனா வந்து போற பிளேஸே வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. அங்கிட்டும் காடுகள், இங்கிட்டும் காடுகள், நடுவுல ஆறு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இருக்கு சைட்ல வர்ற கேங்கு எல்லாமே நம்ம கேங்கு தான், நம்ம சேனி படகுகள் தான்.
நாங்க தொண்ணூறு தான் இருப்பேன்.
அனித்துல வாரி அடிச்சுடா. அனித்துல வாரி அடிச்சுடா. அனித்துல வாரி அடிச்சுக்க. தூக்க மாட்டேன் ரெண்டா வெட்டு.
அனித்துல அப்படியே விட்டு
ஒன்னா அந்த கடையில ஏறி உட்காந்து ஹீரோ.
கட்டைக்குள்ள விட்டு கட்டைக்கு
அடுத்து அடுத்து அடுத்து
அலைமுனியா அலைமுனியா கூட கேளு.
ரெண்டு வாளியும் போடுறா, ரெண்டு வாளியும் போடுறா, ரெண்டு வாளியும் போடுறா, ரெண்டு வாளியும் போடு. கனவா மைய அடிச்சு போகுது, கனவா மைய அடிச்சு போகுது. ரெண்டு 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 வருஷம்
கூட எடுத்து போடு, எல்லாத்தையும் கூட எடுத்து போடு, எல்லாத்தையும்.
கூட கூட
கூட.
இன்னொரு கனவா இருக்கு.
கூட உள்ள வச்சு சொல்லுங்க பிரகாஷ், மீன் சிந்து கூட உள்ள வச்சு. கடமா தீ கடை காணாக்கெல்லாம் பொறிக்க போடுறான்.
கீழே
More than three hundred.
கொண்டு, கொண்டு, கொண்டு.
More than three hundred. Because the size of the Kanagathai.
பின்னாடி வா. ஆ போறோம்.